ஜெர்மனியில் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான மக்கள் காய்ச்சலால் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக குளிர்காலத்தில் இந்த நிலை அதிகமாக உள்ளது. இதனால் குழந்தைகளை பெரும்பாலும் முதலில் பாதிக்கப்படுகின்றனர். எனினும் வயதானவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதால் அவர்களுக்கு கடுமையான சிக்கல்கள் ஏற்படலாம். இந்த காலப்பகுதியில் மக்கள் கவனிக்க வேண்டிய சில ஆரம்ப எச்சரிக்கை அறிகுறிகள் உள்ளன. திடீரென கடும் காய்ச்சல், கடுமையான தலைவலி மற்றும் கடுமையான உடல் மற்றும் தசைவலி, கடுமையான குளிர், வறட்டு இருமல் மற்றும் தொண்டை வலி ஆகியவை எச்சரிக்கை அறிகுறிகளாகும். குழந்தைகளுக்கு வயிற்றுவலி, வாந்தி அல்லது குமட்டல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். இந்த அறிகுறிகள் தோன்றினால் விரைவாக செயற்படுவது அவசியம் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக காய்ச்சல் வேகமாக அதிகரித்தால் அல்லது வலி கடுமையானால் முன்கூட்டியே மருத்துவரை பார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அறிகுறிகள் தோன்றிய முதல் இரண்டு நாட்களுக்குள் மருத்துவரை நாடினால் காய்ச்சல் மருந்துகள் விரைவாக செயற்படும். காய்ச்சலை தடுக்க பருவகால காய்ச்சல் தடுப்பூசியை பெறுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். குறிப்பாக வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் நீண்டகால நோய்கள் உள்ளவர்களுக்கு தடுப்பூசி மிகவும் அவசியம். அடிக்கடி கைகளை கழுவுதல், அறைகளுக்கு காற்றோட்டம் அளித்தல், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் போது வீட்டிலேயே இருத்தல் போன்ற எளிய பழக்க வழக்கங்களும் சிக்கல்களை தவிர்க்க உதவுகின்றன.